வணக்கம். ETV Tamil செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். புதிய அரசியலமைப்பு ஏக்கிய ராச்சிய ஜாப்பாகவே இருக்கும், கஜேந்திரகுமார் எம்பி தெரிவிப்பு. 2026ஆம் ஆண்டு சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதை உயிர்ப்பிக்கும் ஆண்டாக மாறும், ஜனாதிபதி தெரிவிப்பு. யாழில் சுட்டுக் கொல்லப்பட்ட சிறுவன் போலீஸ் ஊடக பிரிவின் தவறான தகவல். இலங்கையில் மாயமான ஆயிரக்கணக்கான கையடக்க தொலைபேசியர் போலீசார் வெளியிட்டுள்ள அதிர்ச்சி தகவல். கட்டுநாயக்க பட்டாசு தொழிற்சாலையில் தீ விபத்து, ஊழியர் ஒருவர் படுகாயம். இலங்கையில் அதிகரித்து வரும் நீரில் மூழ்கும் மரணங்கள், பலப்படுத்தப்பட்ட பாதுகாப்பு. யாழில் 9 மாதங்களாக அதிபரின்றி இயங்கும் பாடசாலை. இலங்கையில் 2 வயது குழந்தைக்கு எமனான பலாப்பழம், மனவேதனையில் தந்தை எடுத்த விபரீத முடிவு. ரஷ்யாவில் வாட்ஸ்அப் சேவையை முழுமையாக முடக்க முயற்சி, மெட்டா நிறுவனம் குற்றச்சாட்டு. தொடர்பான விரிவான செய்திகள். புதிய அரசியல் அமைப்பொன்று 2029ஆம் ஆண்டுக்குள் நிறைவேற்றப்படும். அவ்வாறு நிறைவேற்றப்படும் அந்த அரசியல் அமைப்பு தமிழ் மக்களுடைய அரசியல் அதிகாரங்களை முற்று முழுதாக கைவிடுவதற்குரிய அரசியல் அமைப்பாக இருக்கும். நாங்கள் கவனமாக இருந்தாலும் அது ஏக்கிய ராச்சிய அரசியல் அமைப்பாகவே இருக்கும். ஏக்கிய ராச்சிய அரசியல் அமைப்பு தமிழ் மக்களின் ஆதரவோடு நிறைவேற்றப்படுவதாக இருந்தால் தமிழ் மக்கள் தமக்கு இனப்பிரச்சினை இருக்கின்றது என்பதை உச்சரிப்பதை கூட சர்வதேச சமூகம் ஏற்றுக்கொள்ளாது என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் மற்றும் தமிழ் தேசிய பேரவையின் தலைவருமான பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். கட்சி தலைமை அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கைக்கான சுவிஸ் தூதரகத்தின் ஏற்பாட்டில் தமிழ் தேசிய பேரவை, தமிழரசு கட்சி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகிய கட்சிகளுக்கும் இடையில் இடம்பெறவிருக்கும் சந்திப்பொன்றினை முன்னெடுக்க முயற்சிகள் இடம்பெற்றதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியிருந்தன. தமிழ் தேசிய பேரவையின் அழைப்பின் பேரில் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை 15ஆம் திகதி வடக்கு கிழக்கை மையப்படுத்திய சிவில் சமூக அமைப்புகளையும் பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் தேசிய கட்சிகளுக்கும் இடையில் இனப்பிரச்சினை தீர்வு தொடர்பான புதிய அரசியல் அமைப்பை தயாரிப்பதற்காக பொது இணக்கப்பாட்டை ஏற்படுத்த முயற்சி எடுத்திருந்தோம். அதன் காரணமாக சுவிஸ் அரசாங்கத்தினால் ஏற்கனவே எதிர்வரும் 19ஆம் திகதி ஒழுங்கு செய்யப்பட்டுள்ள தமிழ் தேசிய பேரவைக்கும் தமிழரசு கட்சிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையில் இடம்பெற்றிருந்த பேச்சுவார்த்தைக்கான முயற்சி சுவிஸ் அரசாங்கத்திற்கு அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. அதனால் அந்த முயற்சி கைவிடப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியிடப்பட்டிருந்தன. இது முற்றிலும் தவறான கருத்தாகும். இந்த விடயம் தொடர்பில் சுவிஸ் தூதரகத்தை நேரடியாக தொடர்பு கொண்டு 19ஆம் திகதி இடம்பெறவிருந்த கூட்டம் கைவிடப்பட்டிருக்கிறதா? தமிழ் தேசிய பேரவை 15ஆம் திகதி நடத்த திட்டமிடப்பட்டுள்ள கூட்டம் காரணமாக சுவிஸ் தூதரகம் அதிருப்தி அடைந்து அந்த முயற்சியை கைவிட்டதா என்று வினவினேன். அதனை சுவிஸ் தூதரகம் முற்றுமுழுதாக மறுத்துள்ளது. தாங்கள் அந்த முயற்சியை கைவிடவில்லை. தமிழ் தேசிய பேரவைக்கும் தமிழரசு கட்சிக்கும் ஜனநாயக தேசிய கூட்டணிக்கும் சில வேளை அது ஒரு பிரச்சனையாக இருக்குமோ என்ற சந்தேகம் எழுந்ததே தவிர தங்களுக்கு அப்படியான செய்தி வெளிவந்ததில் எந்த பிரச்சனையும் இல்லை என்று தூதரகம் கூறியிருந்தது. 19ஆம் தேதி இடம்பெறவிருந்த கூட்டத்தை உறுதிப்படுத்த முடியாத நிலையில் இருப்பதற்கான காரணம் இந்த சந்திப்பை தமிழரசு கட்சியே கோரியிருந்த நிலையில் அதே தரப்பு தமிழ் தேசிய பேரவை 15ஆம் தேதி இது போன்றதொரு கலந்துரையாடலை ஒழுங்கு செய்திருப்பதாகவும் தங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருப்பதாகவும் ஒரே ஒரு விடயம் இரு கலந்துரையாடல்கள் அவசியமில்லை என்பதால் இதில் தங்களுக்கு குழப்பமாக இருப்பதாகவும் 19ஆம் தேதி இடம்பெறவிருக்கும் கலந்துரையாடலில் கலந்து கொள்வதில் தங்களுக்கு உறுதிப்படுத்த முடியாது என்று கூறியிருந்ததாக தூதரகம் தெரிவித்திருந்தது என்று அவர் தெரிவித்துள்ளார். சட்டத்தின் ஆட்சி வீழ்ச்சியடைந்து எந்த நாடும் அபிவிருத்தி அடைந்ததில்லை என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சட்டத்தின் ஆட்சி வீழ்ச்சியடைந்த நாட்டில் குற்றவாளிகள் தான் அதிகாரத்தில் கையில் எடுத்து வந்துள்ளனர் என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். நேற்று பிற்பகல் நுவரேலியாவில் நடைபெற்ற நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு ஜனாதிபதி சமகால அரசியல் நிலவரங்கள் தொடர்பில் பல்வேறு கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். சட்டத்தின் ஆட்சி நிலைநிறுத்தப்பட்ட ஒரு நாட்டை கட்டியெழுப்புவதற்கு தற்போதைய அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் உள்ளதாகவும் 2026ஆம் ஆண்டு என்பது சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதை உயிர்ப்பிக்கும் ஆண்டாக மாறும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டின் பிறைய ஒருவருக்கு அநீதி நடந்தால் அவர் எங்கு செல்ல வேண்டும்? அவர் காவல்துறைக்கு செல்வார். தனக்கு நடந்த அநீதி அவர் நீதியை எதிர்பார்ப்பார். அவர் நீதிமன்றத்தை நாடுவார். அந்த அநீதியை எதிராக நீதியை நிலைநாட்ட சட்டத்தின் ஆட்சியை உறுதிப்படுத்த வேண்டும். நாட்டை கட்டியெழுப்பும் பயணத்தில் இது மிகவும் அத்தியாவசியமானது. எனவே சட்டத்தின் ஆட்சியை உறுதிப்படுத்துவோம். சட்டத்தின் ஆட்சி தொடர்பில் மக்கள் மத்தியில் சந்தேகம் உள்ளது. சட்டம் சிலந்தி வலையை போன்றது என்பார்கள். சிறிய விலங்குகள் சிக்கிக் கொள்ளும், பெரியவை தப்பித்துக் கொள்ளும் என்பார்கள். இவ்வாறு தான் பொதுமக்கள் மத்தியில் சட்டம் தொடர்பான நம்பிக்கை காணப்படுகின்றது. ஆனால் நாட்டை கட்டியெழுப்புவதற்கு சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற வசனத்திற்கு உயிர் கொடுக்க வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். எல்லைப்பட்டி பகுதியில் போலீசாரால் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட வட்டுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த சிறுவனுக்கு 19 வயது என போலீஸ் ஊடக பிரிவானது நேற்று வெளியிட்ட ஊடக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. குறித்த இளைஞன் 2008 11/9 அன்றே பிறந்திருந்தார். அந்த வகையில் அவரது வயது 17.
வருடமும் 11ஆம் மாதம் 9ஆம் திகதி வந்தாலே 18 வயது ஆகும். குறித்த இளைஞன் பயணித்த வாகனத்தில் இருந்து சந்தேகத்துக்கு இடமான முறையில் வாள், கயிறு மற்றும் மாட்டு சாணகம் என்பன மீட்கப்பட்டிருந்தன. இவை பேசு பொருளாக மாறியுள்ள நிலையில் போலீஸ் ஊடகப் பிரிவின் இந்த அறிக்கையும் சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கடந்த 2025ஆம் ஆண்டு மாத்திரம் நாடளாவிய ரீதியில் சுமார் 2355 கையடக்க தொலைபேசிகள் காணாமல் போயுள்ளதாக முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இவ்வாறு தொலைந்து போகும் அல்லது திருடப்படும் கையடக்க தொலைபேசிகளை ஒரு சில குழுவினர் குற்றச் செயல்களுக்கும் சட்டவிரோத செயல்பாடுகளுக்கும் பயன்படுத்துவது விசாரணைகளில் வெளிக்கொணரப்பட்டுள்ளதாக உதவி போலீஸ் அத்தியட்சரும் போலீஸ் ஊடக பேச்சாளருமான FU வுட்லர் தெரிவித்துள்ளார். பத்திரமுல்லையில் இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். பொதுமக்கள் தமது கையடக்க தொலைபேசி காணாமல் போனாலோ அல்லது திருடப்பட்டாலோ அது மற்றொரு தரப்பினரின் கைக்கு செல்லும் போது பாரிய பிரச்சினைகள் ஏற்படக்கூடும். குறிப்பாக உங்களது நிதி தகவல்கள், தனிப்பட்ட புகைப்படங்கள் மற்றும் உணர்வுபூர்வமான தகவல்கள் தவறாக பயன்படுத்தப்படலாம். தொலைபேசி காணாமல் போனவுடன் சம்பந்தப்பட்ட சேவை வழங்குநரை தொடர்பு கொண்டு சிம் அட்டையை முடக்குவது அவசியம். இதன் மூலம் மூன்றாம் தரப்பினர் அதனை தவறான செயல்களுக்கு பயன்படுத்துவதை தடுக்க முடியும். போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடொன்றை பதிவு செய்ய வேண்டும். முறைப்பாடு செய்யும் போது தொலைபேசியின் சர்வதேச மொபைல் சாதன அடையாள இலக்கத்தை குறிப்பிடுவது கட்டாயமாகும். எனவே தொலைபேசி காணாமல் போனுவதற்கு முன்னரே இந்த விவரங்களை வைத்துக் கொள்வது அவசியம். மேலும் போலீசாரால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள www.inneedpolice.lk என்ற இணையதளத்தில் பதிவு செய்து கொள்வதன் மூலம் தொலைபேசியை கண்டறிய போலீசார் முன்னுரிமை வழங்குவர். அந்த வகையில் கடந்த 2025ஆம் ஆண்டு மாத்திரம் நாடளாவிய ரீதியில் சுமார் 2355 கையடக்க தொலைபேசிகள் காணாமல் போயுள்ளதாக முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதுடன் 2019 தொலைபேசிகள் திருடப்பட்டுள்ளன. அதேபோல் 2024ஆம் ஆண்டு 2796 தொலைபேசிகள் காணாமல் போயிருந்ததுடன் 928 தொலைபேசிகள் திருடப்பட்டிருந்தன. இவ்வாறு தொலைந்து போகும் அல்லது திருடப்படும் கையடக்க தொலைபேசிகளை ஒரு சில குழுவினர் குற்றச் செயல்களுக்கும் சமூக விரோத மற்றும் சட்டவிரோத செயல்களுக்கும் பயன்படுத்துவது விசாரணைகளில் வெளிக்கொணரப்பட்டுள்ளது. தமக்கு சொந்தமில்லாத ஒரு பொருளை வைத்திருப்பது தண்டனைக்குரிய குற்றமாகும். பிறிதொருவரின் பொருளை பயன்படுத்துபவர்கள் 2 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படலாம். அதேபோல் திருடப்பட்ட பொருள் என்று தெரிந்தே அதனை குறைந்த விலைக்கு வாங்குபவர்கள் அல்லது வைத்திருப்பவர்களுக்கு 3 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கிடைக்க வாய்ப்புள்ளது. எனவே புதிய அல்லது பயன்படுத்தப்பட்ட தொலைபேசிகளை வாங்கும் போது அவை திருடப்பட்டவையா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்வது அவசியம் என தெரிவித்துள்ளார்.
கட்டுநாயக்க போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ஆலியம்பலம் பிரதேசத்தில் பட்டாசு தொழிற்சாலை ஒன்றில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. குறித்த தொழிற்சாலை நேற்று நண்பகல் இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீ விபத்தில் தொழிற்சாலை ஊழியர் ஒருவர் தீக்காயங்களுக்கு உள்ளாகி நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். காயமடைந்தவர் மகியங்கனை பிரதேசத்தைச் சேர்ந்த 35 வயதுடையவர் ஆவர். தீ விபத்தை கட்டுநாயக்க போலீஸ் நிலைய அதிகாரிகள் மற்றும் பிரதேசவாசிகள் இணைந்து தீயை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுத்து வந்துள்ளனர். நாட்டில் நீர்நிலைகளை அண்டிய பகுதிகளில் நீரில் மூழ்கி உயிரிழப்பவர்கள் மற்றும் நீர்நிலைகளில் பதிவாகும் விபத்துகளின் எண்ணிக்கையும் வெகுவாக அதிகரித்துள்ளது என போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அந்த வகையில் கடந்த வருடம் மாத்திரம் நீரில் மூழ்கி சுமார் 388 பேர் உயிரிழந்துள்ளதுடன் இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 24 பேர் மரணித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். நாட்டின் நீர்நிலைகளை அண்டிய பகுதிகளில் இடம்பெறும் விபத்துகள் வெகுவாக அதிகரித்து வருவதால் அதனை தடுக்கும் முகமாக போலீஸ் கடற்படையினர் நீர்நிலை சார்ந்த பகுதிகளில் பாதுகாப்பை பலப்படுத்துவதற்கு தேவையான விசேட நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளனர். அதற்கமைய சுற்றுலா பயணிகள் அதிகளவில் வருகை தரும் நீர்நிலை பகுதிகளில் மேலதிக உயர் பாதுகாப்பு அதிகாரிகளை நியமிப்பதற்கும் உயிர்காப்பு உபகரணங்களை வழங்குவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு நாடு முழுவதிலும் 31 போலீஸ் நிலையங்களிலும் போலீஸ் கடற்படையினர் இத்திட்டத்தை ஆரம்பித்துள்ளனர். இதுவரையில் 71 உயிர்காப்பு பிரிவுகளும் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளன. அத்தோடு இந்த பிரதேசங்களில் கீழ் சிறப்பு நீச்சல் பயிற்சி அளிக்கப்பட்ட 308 உத்தியோகத்தர்களும் பணியமர்த்தப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு தாளையடி ரோமன் கத்தோலிக்க தமிழ்கிழவன் பாடசாலை கடந்த 9 மாதங்களாக அதிபரின்றி இயங்கி வருவதனால் பாடசாலையின் கல்விசார் மற்றும் நிர்வாக செயற்பாடுகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக பெற்றோர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். இந்த பாடசாலையில் நீண்ட காலமாக அதிபராக கடமையாற்றியவர் பணியோய்வு பெற்று சென்றதை தொடர்ந்து அந்த இடத்திற்கு புதிய அதிபர் எவரும் இதுவரை நியமிக்கப்படவில்லை. இதனால் கடந்த 9 மாதங்களாக ஆசிரியர்களும் மாணவர்களும் வழிநடத்தலின்றி பல்வேறு சிரமங்களை எதிர்கொண்டு வருகின்றனர். புதிய அதிபரை நியமிக்க கோரி தாளியடி புனித அந்தோனியார் ஆலய பங்கு தந்தை அருட்தந்தை ஜஸ்டின் வடமாகாண ஆளுநரை நேரில் சந்தித்து இது குறித்த கோரிக்கையையும் முன்வைத்திருந்தார். இருப்பினும் இதுவரை கல்வி திணைக்கள அதிகாரிகள் தரப்பில் இருந்து எந்தவித ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். பின்தங்கிய பிரதேசத்தில் அமைந்துள்ள இந்த பாடசாலை மாணவர்களின் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு நிலவும் அதிபர் வெற்றிடத்தை உடனடியாக நிரப்புமாறு உரிய அதிகாரிகளிடம் மக்கள் அவசர கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வீதியில் விழுந்து கிடந்த பலாப்பழம் ஒன்றில் மோட்டார் சைக்கிள் வழுக்கி விபத்துக்குள்ளானதில் 2 வயது குழந்தை ஒன்று பரிதாபமாக உயிரிழந்துள்ளது. கேகாலை அத்தனகொட கரடப்புவ பிரதேசத்தை சேர்ந்த 2 வயது மற்றும் 11 மாதங்களுடைய குழந்தையே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த குழந்தை கண்டி தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளது. குறித்த குழந்தை கடந்த 2ஆம் தேதி தனது தாய் மற்றும் தந்தையுடன் மோட்டார் சைக்கிளில் கேகாலை ஊடாக அத்தனகொட வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த போது மொளகொட எரிபொருள் நிலையத்திற்கு அருகில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. பிரபல சமூக ஊடகங்களில் ஒன்றான வாட்ஸ்அப் செயலியை ரஷ்யாவில் முற்றிலும் முடக்க அந்த நாட்டு அரசாங்கம் முயற்சித்து வருவதாக மெட்டா நிறுவனம் குற்றம் சாட்டியுள்ளது. ரஷ்யாவின் இணைய ஒழுங்கு அமைப்பான ரோஸ்கோம்டோஸ்பர்ட் வாட்ஸ்அப் செயலியை அதன் உத்தியோகபூர்வ இணைய கையேட்டில் இருந்து நீக்கியுள்ளது. இதனால் ரஷ்யாவில் உள்ள பயனர் வாட்ஸ்அப் சேவைகளை பயன்படுத்துவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. வாட்ஸ்அப் செயலியின் மெட்டா நிறுவனம் ரஷ்யாவின் இந்த நடவடிக்கைக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது.